Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மதிமயக்கி பொடி, அதாவது வசிய பொடின்னு கூட இதை சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து சொக்கு பொடின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? இதற்கு வந்து பல பெயர்கள் இருக்குது. அப்படியான ஒரு சக்தி வாய்ந்த பொடியை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சொக்குப்பொடி வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான வசிய கட்டில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது மூணாவது நபர்கள் சொல்லி கொடுத்து அவங்களோட பேச்சை கேட்டு சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வருது, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த சொக்குப்பொடியை முறையாக பிரயோகப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி இடையே வந்து நல்ல ஒரு அந்யோன்யமாகிறத நல்லா கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இது நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்னைக்கு சொக்கு பாக்கு, சரிங்களா, சொக்கு பாக்கு வந்து வாங்கிக்கணும். அந்த சொக்கு பாக்கு கூட என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அப்பைக்கோவை கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, தாலி வேறு, பேயகத்தி வேறு, ஆலம் வேறு, குப்பை மேனி வேறு, வேலை வேறு, கச்சைக்காய் வேறு, ஊமத்தன் விதை, இது எல்லாத்தையும் முறையாக வந்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செஞ்சு அந்த சொக்கு பாக்கோட, சரிங்களா, இது எல்லாத்தையும் முறையாக சுத்தி பண்ணிக்கணும். நீங்கள் முதல்ல சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா இடித்து இது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேயத்தி பால், ஆலம்பால் இந்த ரெண்டையும் விட்டு நல்லா பவுட்ரு மாதிரி செஞ்சு இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே நல்லா பேஸ்ட்டு ம அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மைப்பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கணும். கல்வத்தில் வச்சு இந்த இரண்டு பாலையும் விட்டு நல்லா வந்து இந்த பொடி மாதிரி செஞ்சுருக்கீங்களா, இந்த பொடிக்குள்ளே வந்து இதை விட்டு நல்லா வந்து மைப்பதம் வர்ற மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கிறீங்க. அரைச்சி இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு வெயில் படாத இடத்துல வச்சிடுறீங்க. சரிங்களா? வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். அது நல்லா வந்து ட்ரை ஆயிரும். சரிங்களா? நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் மீண்டும் இதை வந்து எடுத்து கல்வத்தில் இட்டு நல்லா நைஸாக நல்லா பொடி மாதிரி நல்லா வந்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு முறையாக ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே அதற்கு மேலே வந்து அதற்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலாக நல்லா சுற்றி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுகுது இல்லைங்களா, அந்த விழுதுனுடைய அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து கல்லுப்பு, அதுக்கப்புறம் வந்து ஐந்து விதமான வாசனை மலர்கள், வாசனை திரவியங்கள் அதுக்குள்ளே ஊற்றி விட்டு இதையை வந்து முறையாக வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை பச்சரிசி மாவில் அதற்கு மேலே வரைஞ்சிட்டு முறையாக அதனுடைய மையப்பகுதியில் காராம்பசு நெய் தீபம் ஒன்று போட்டுட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று கொடுத்துட்டு முறையாக வந்து இதற்குண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. வந்துட்டு மீண்டும் பௌர்ணமி அன்னைக்கு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று, வெண் பூசணிக்காய் சாதாரணமாக கடையிலே விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி வந்து வெண் பூசணிக்காய் ஒன்று வாங்கிட்டு போய் முறையாக வந்து இதற்கு பலி கொடுத்து இந்த உள்ளே இருக்க உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் உள்ளே இருக்கக்கூடிய இந்த பொடியை வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது பிரயோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க மேலே வந்து தூவி விடணும். அதாவது வந்து வெளியே உள்ளுக்குள்ளே வந்து கொடுத்துடக்கூடாது. இது வந்து ஒன்று அவங்களுடைய நெத்தியில் வந்து பூசி விடலாம், இல்லை அவங்க தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து தூவி விடலாம் அவங்க மேலே, இல்லை அவங்க வந்து எதனாவது யூஸ் பண்ணிட்டுறாங்க இல்லையா ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி விடலாம். இப்படி தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம். சரிங்களா? அந்த மாதிரி பிரயோகப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க கண்கூடாவே அவங்களுடைய மனசு மாறுறது கண்கூடாவே நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பொடி தான் இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.